வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடன் தீர்றதுக்கான வழிமுறை என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். நம்மளே வலுக்கட்டாயமாக வாங்குகிற கடன் தான் இன்றைக்கி ரொம்ப அதிகமாக இருக்குது பார்த்தீங்கன்னா. ஏன்னா நம்மளோட சில பொருட்கள்லாம் சேர்ந்துருக்கு, செல்ஃபோனு, டிவி, வாகனங்கள், நிறைய பொருள் கூட சேர்ந்தனால எல்லாருக்குமே நிறைய பேர் மேக்ஸிமம் கடனோடு தான் இருக்காங்க. நான் சொல்கிறது பலிதம் வந்து பிரமாதமாக தரக்கூடிய விஷயம்னா வேறு வழி இல்லாமல் ஏற்பட்ட கடன் இது வந்து கண்டிப்பாக தீர்ந்துருங்க, அதில் மாற்றமே கிடையாது. நீங்கள் வலுக்கட்டாயமாக போய் கடன் வாங்கினா, இப்போ நான் கூட ஒரு அஞ்சு கோடி கடன் வாங்கிட்டு ஆறு வாரம் விளக்கேற்றிட்டு சால்வ் பண்ணிவிடுவேன். அப்போ அப்பப்போ கடன் வாங்கி கடன் வாங்கி விளக்கேற்றி விளக்கேற்றி சரி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அர்த்தத்தை எடுத்துக்கிறாதீங்க. வேறு வழி இல்லாமல் கடன் ஏற்படுது சார், எனக்கு வருமானம் கம்மி, ஃபீஸ் கட்ட முடியல, உடல்நிலை சரியில்லாமல் கடன் ஏற்பட்டது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு கடன் நிவர்த்தி அடைகிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறது நம்ம என்னென்ன பரிகாரங்கள் எதுக்கு அப்படின்னு சொல்லுவோம். எளிமையாக பண்ணக்கூடிய பரிகாரம். உடனே கடன் தீரணும், இங்கேருந்து ஒரு ஐநூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போய் இந்த சாமியை கும்பிடு அந்த சாமியை கும்பிடு, அதுக்கு ஒரு கடனை வாங்கி அதில் திருப்பி கடங்காரன் ஆகிற அந்த முறையில் நான் சொல்ல, எளிய வழி, பல காலமாக சொன்ன வழி, ஈஸியாக சால்வ் ஆகக்கூடிய வழி தான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜாதக ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் இடத்தை வந்து ருண ரோக சத்துருஸ்தானம்னு சொல்லுவாங்க. கடன், பகை, நோய் ஸ்தானம். ருணம்னா கடன், ரோகம்னா வியாதி, சத்ருனா எதிரி. இந்த மூணு உண்டுங்க. இந்த மூணு விஷயம் வந்து மனிதனுக்கு எப்போவுமே தொல்லையை கொடுக்கக்கூடியது. ஆறு குடையன் லக்னம் என்னால், ஆறு குடையன் ரெண்டில் இருந்தால், இப்படின்னு பல விஷயங்கள் இருக்கா. இந்த ஆறு குடையன் லக்னத்தில் உட்காந்தா வாழ்க்கை முழுக்க கடன் இருக்குங்கிறது ஜோதிட விதி. ஓகே, இப்போ நம்ம வந்து மேஷ லக்னத்தை எடுத்துவோம். மேஷ லக்னத்துக்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதி புதன். அப்புறம் எங்கே வேணாலும் இருக்கட்டும், உங்களுக்கு கடன் ஏற்பட்டுருச்சு. அப்போ நீங்கள் வந்து சுலபமாக தீர்த்து கொள்ளக்கூடிய வழி என்ன அப்படின்னா, வியாழக்கிழமை இல்லைன்னா புதன்கிழமை. ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வியாழக்கிழமை இல்லைன்னா புதன்கிழமை. இரவு வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு மணிக்குள்ளே, வியாழக்கிழமை இருந்தால் எட்டு டு ஒம்பது ரொம்ப விசேஷம். நிறைய கோயில் எட்டு மணிக்கு மூடிடுவாங்க. ஆறு டு ஏழு கூட வியாழக்கிழமை எடுத்துக்கலாம். அது ஒரு ஹோரை அடிப்படையில் சொல்கிறேன். தை மாதம் மார்கழி மாதத்தில் மட்டும் அரை மணி நேரம் லேட்டாக ஹோரை வந்து ஆரம்பிக்கும். மற்ற நேரத்தில் ஃபுல்லாக அந்த கரெக்டாக ஒன் ஹவர். அந்த நேரத்தில் போயிட்டு கருடாழ்வார் வழிபாடு. சில கோவிலில் கருடாழ்வாருக்கு வந்து அர்ச்சனை பண்ண மாட்டாங்க. அப்போ கருடாழ்வாரை மனசில் நினச்சிக்கிட்டு முழுமையாக என்னுடைய கடன்கள் தீர வேண்டும், அப்படின்னு ஒரு பிரார்த்தனையை முன் வச்சுட்டு, நீங்கள் கடனை கொடுத்துட்ற மாதிரி ஒரு மனசில் நினச்சிக்கிட்டு, முழுமையாக ஆழமாக நினச்சிக்கிட்டு ஒரு மூணு தீபம் ஏற்றி வச்சுட்டு வந்துடுங்க. உடனே கேள்வி வரும், நல்லெண்ணெய் தீபமா, நெய் தீபமா, விளக்கெண்ணெய் தீபமா, எந்த எண்ணெய் எந்த எண்ணெயோட கலக்கணும், இதில் குழப்பம்லாம் வேணாம். நல்லெண்ணெயில் ஏற்றுங்க, இல்லைன்னா நெய்யில் ஏற்றி வச்சுட்டு வந்துடுங்க, அவ்வளோதான். நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடு சால சிறந்தது. அது புதன்கிழமை அன்னைக்கு பெருமாளை வழிபடுறது. காலை நேரத்தில் ஆறு டு ஏழு வழிபடலாம், இல்லைன்னா மாலை நேரத்தில் வழிபடலாம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஆலயத்துக்கு போனால் போதுமானது. மனம் சார்ந்த விஷயந்தான் இதை. நீங்கள் அந்த பக்கத்தில் போயிட்டு வந்தாவே உங்களுக்கு ரொம்ப நல்ல நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல ஆழமான உள்ளுணர்வோடு போயிட்டு வாங்க. நல்ல ஆழமான உள்ளுணர்வு வேணும். ஏன்னா தானே பக்கத்து கோயில் தானே அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடாது. நமக்கு எப்படின்னா, இங்கேருந்து கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி ஒரு கோயிலுக்கு போனோன்னா நமக்கு வந்து ஒரு மனசில் வந்து ஆ இவ்வளோ தூரம் வந்து சாமி கும்பிட்டோம் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது பாருங்கள், அதுதான் வேலை செய்யும். நீங்கள் நம்ம சென்னையில் இருப்பாங்க, வள்ளுவர் கோட்டத்தை யாரும் பார்த்தே இருக்க மாட்டாங்க, பாதி பேர் போயிருக்கவே மாட்டாங்க அந்த பக்கமே. சென்னையில் இருப்பாங்க, வடபழனி முருகன் கோயிலுக்கு நிறைய பேர் போயிருக்க மாட்டாங்க. வெளியூர்லேருந்து வடபழனி முருகன் கோயிலுக்கு வருவாங்க பார்த்திங்கன்னா. ஸோ அது மாதிரி தான் இது ஆக்சுவலாக. நீங்கள் திருப்பதியிலே இருப்பார் உள்ளுக்குள்ளே, அங்கே பெருசாக அவருக்கு ஒன்றும் வித்தியாசம் தெரியாது. இந்த உள்ளுணர்வு, அதுக்காக இந்த இன்ட்ரொடக்ஷன் கொடுத்தேன் நான். இப்போ நீ அடுத்தது வந்து ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு யாருன்னா ஆறுக்குடையவன் வந்து சுக்கிரன். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ரிஷப லக்னக்காரங்க வந்து வழிபடக்கூடிய தெய்வம் வந்து ரங்கநாதர் தான். ஸோ நீங்கள் வந்து இதுக்காக ஸ்ரீரங்கம் போகணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ மகாலட்சுமி பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி மூலமந்திரம் ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கக்கூடிய மந்திரத்தில் நீங்கள் ஸ்ரீம் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஓம் ஸ்ரீம் நமோ நாராயணாய நமன்னு சொல்லிட்டு அஷ்டாட்சர மந்திரம் ஜெபம் பண்ணுங்க. அதை பண்ணி அதை வழிபடுறது, பெருமாளை வழிபடுறது நல்லது. பெருமாள் கோயிலில் போய் உட்காந்து ஒரு அமைதியாக உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ சொல்லிவிட்டு மல்லிகை பூக்களை பயன்படுத்தி அந்த சுவாமிக்கு மல்லிகைப்பூ மாலையோ மல்லிகைப்பூவோ இல்லை கொஞ்சம் மல்லிகைப்பூவோ வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்கள். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு மல்லிகைப்பூ செடியை வளங்க. மல்லிகைப்பூவை வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கி அந்த செடியை இப்போ வைங்க. ம தொடர்ந்து அந்த மல்லிகைப்பூ செடிக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு வாங்க. அது வளர்ந்து நல்லா பூ பூக்கும் போது உங்கள் கடன்கள் தீர்ந்துடும். இதை நீங்கள் பண்ணலாம். அடுத்தது வந்து மிதுன லக்னக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறுக்குடையவன் வந்து யார்? செவ்வாய். அப்போ ஆறாம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய்னா செவ்வாய்க்கு நம்ம எல்லாருக்கும் தெரியும் முருகப்பெருமானை வழிபட வேண்டும். எட்டு டு ஒம்பது இந்த நேரத்தில் முருகனை வழிபடுவது, முருகன் வள்ளி தெய்வானை வழிபடுவதும், அல்லது மாலை நேரத்தில் வந்து ஏழு டு எட்டு குருகோரையில் வந்து முருகனை வழிபடுறதும் நல்ல சால சிறந்த வழிபாடு.
முருகனுடைய ஒரு மூல மந்திரம் ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் நமக. அத்தனை புத்தகத்துலையும் இருக்குது. கந்தசஷ்டி கவசம் படிக்கிறவங்களுக்கு இந்த மூல மந்திரம் கண்டிப்பாக தெரியும். இதை சொல்லி நீங்கள் வந்து முருகனை வழிபடலாம். முருகனுக்கு செவ்வரளி பூ சாத்தி வழிபடுறது மிகுந்த விசேஷத்தை ஏற்படுத்தி தரும். டைரெக்டாக அங்காரகனை வழிபடலாம். அங்காரகனுடைய மாலாமந்திரம் எல்லா புக்கிலும் இருக்குது. தரணே கற்ப சம்பூதம் வித்தையு காந்தி சமப்பிரபம் குமாரம் சக்தி கஸ்தம் ச மங்களம் பிரணவாமியம். இதை வந்து அப்படி படிக்கக்கூடாது, வேலை செய்யாதுங்க. ஃபஸ்ட்டு அர்ச்சனை ஹ்ரீம் லம் ஹ்ரீம் தரணி கற்ப சம்பூதம் வித்தையு காந்தி சமப்பிரபம் குமாரம் சக்தி கஸ்தம் ச மங்களம் பிரணமாமியம் ஹ்ரீம் லம் ஹ்ரீம். எப்படி வந்து மிதுன லக்னத்துக்கு வந்து செவ்வாய் வந்து ஆறுக்குடையவன் ஆகிறாரோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருச்சிக லக்னத்துக்கும் செவ்வாய் வந்து ஆறுக்குடையவன் ஆயிடுறாரு. அப்போ விருச்சிக லக்னக்காரங்களும் சரி மிதுன லக்னக்காரங்களும் சரி இதே பரிகாரத்தை நீங்கள் வந்து பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப லக்னத்துக்கு சொன்னதே தான் தனுர் லக்னத்துக்கும் வந்துடும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக. தனுர் லக்னக்காரங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதி யார்? சுக்கிரன் தான் உங்களுக்கு. ஸோ அதே தான் அந்த பலன் தான் வரும். இப்போ நம்ம மிதுனம் பார்த்தோமா, இன்றைக்கி கடகத்துக்கு வருவோம். கடகத்துக்கு எடுத்துக்கிங்கன்னா ஆறு குடையவன் வந்து குரு. அப்போ குருவின் குரு யார்? தட்சிணாமூர்த்தி. குரு வேறு, தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தி தான் தெற்க பார்த்த கடவுள். ஸோ தட்சிணாமூர்த்தி வழிபாடு. உடனே கடலையை கோத்து மாலையாக போடணும் அப்படிலாம் எடுத்துக்காதீங்க. மஞ்சள் நிற பூவால் தட்சிணாமூர்த்தி மூலமந்திரத்தை சொல்லி ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தியே மக்கியம் ஸ்ரீயம் பிரக்யம் பிரயச்ச சுவாகா. ஸ்ரீயம்னு வரணும், ஏன்னா எல்லா இடத்துலையும் மேதான்னு வரும். அது மேதா தட்சிணாமூர்த்தி கல்விக்காக, ஸ்ரீயம் தட்சிணாமூர்த்திங்கிறது வந்து செல்வத்துக்காக. அதனால் வந்து அந்த தட்சிணாமூர்த்தியோட மூலமந்திரத்தில் நிறைய ம ஒம்பது மந்திரங்கள் இருக்குது தட்சிணாமூர்த்திக்கு. அதில் உள்ளது வந்து ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தியே மக்கியம் ஸ்ரீயம் பிரக்யம் பிரயச்ச சுவாகா. திருப்பி திருப்பி கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு தெரிஞ்சிடும் நான் சொல்கிறது. அந்த மூலமந்திரத்தை சொல்லி தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வழிபடலாம். அவர் அர்ச்சனை பண்ணுறவர் அவர் எவ்வளோ சொல்லி பண்ணுறாரோ பண்ணட்டும். அந்த நேரத்தில் போய் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறதும் அதே நேரத்துக்கு முருகப்பெருமானை வழிபடுறதும் மிக சாலச்சிறந்த விஷயமாக இருக்கும் பார்த்திங்கன்னா. ஸோ இப்போ நம்ம கடகத்துக்கு பார்த்தோம். அடுத்தது சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு யார் ஆறுக்குடன் யாருன்னா சனி பகவான். அப்போ சனி பகவானுக்கு செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னா, சனிக்கிழமை இரவு ஏழு டு எட்டு நீங்கள் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சீங்கன்னா கடன் தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து சனிக்கிழமை இரவு ஏழு டு எட்டு ஆஞ்சநேயர் வழிபாடு. சிலர் வந்து ஏழு டு எட்டு வந்து சிவபெருமானை போய் அர்ச்சனை பண்ணி வழிபடலாம் சனிக்கிழமை இரவு. இப்போ நம்ம வந்து பார்த்துட்டே வந்துட்டோம் இல்லையா? இப்போ கன்னியா லக்னம். கன்னியா லக்னத்துக்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதி யார்? சனி பகவான். அதை தான் நம்ம அந்த சனி பகவானுடைய இதை சொல்லிட்டு வந்துட்டோம். அடுத்த துலாம்.
துலாத்துக்கு வந்து ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா மீனம். அப்போ நம்ம ஏற்கனவே தனுசுக்கு சொன்ன அதே பரிகாரம்தான் உங்களுக்கு வந்து துலாத்துக்கு வரும். அடுத்தது விருச்சிகம், ஏற்கனவே நம்ம மேஷத்துக்கு சொல்லிட்டோம். ஸோ வந்து அது இதுக்கு சொல்லிட்டோம், மிதுனத்துக்கு சொல்லிட்டோம். அதே தான் வந்து உங்களுக்கு விருச்சிகத்துக்கு வந்துடும். ஸோ அப்படியே எடுத்துக்கங்க. அடுத்த தனுசுக்கு சுக்கிரன், உங்களுக்கு நம்ம ஏற்கனவே சுக்கிரனுக்குரிய பரிகாரம் சொல்லிட்டோம். ஸோ அதை செஞ்சுருங்க. அப்புறம் வந்து இப்போ நமக்கு மிக்க முக்கியமாக இருக்கிறது இந்த கும்பமும் மகரமும் தான். மகரமும் கும்பமும் இருக்குது. மகரத்துக்கு ஆறுக்கு அதிபதி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைரெக்டாக புதன் வந்துடுறாரு. அப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன புதனுக்குரிய பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். புதனுக்கு என்ன பரிகாரம் உண்டு, கருடாழ்வார் வழிபாடு ப்ளஸ் வந்து பெருமாள் வழிபாடு, இதெல்லாம் சொல்லியிருக்கோம். நம்ம அதை செஞ்சிங்கனாவே போதும். அடுத்தது கும்பத்துக்கு. கும்பத்துக்கு வந்து ஆறு குடையும் சந்திரன். இங்கே தான் ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். இப்போ சந்திரனுக்கு வந்து என்ன பரிகாரம் பண்ணால் ரொம்ப நல்லது அப்படின்னா, பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் வந்து கருமாரியம்மன், தேவி கருமாரியம்மன் இல்லைன்னா முத்துமாரியம்மன், இந்த மாதிரி மாரியம்மன் வழிபாடு கடன் பிரச்சனையை தீர்க்க வந்து உதவும். அடுத்தது வந்து பௌர்ணமி அன்னைக்கு வெளியில் ஓப்பன் பிளேஸில் ஒரு சேர் போட்டு உட்காந்து அந்த பௌர்ணமியோட இது ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக பரவுறதா ஒரு கற்பனை பண்ணுங்க. ஒரு தியானம் மாதிரி, பௌர்ணமி தியானம் மாதிரி சின்முத்திரையில் உட்காந்துக்கங்க. உட்காந்துட்டு அப்படியே அந்த இது ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக ப பண்ணிவிட்டு என்னுடைய முழுமையான கடன்கள் அனைத்தும் தீர்ந்து நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வார்த்தையை திரும்ப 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 சொல்லிகிட்டே இருங்க, கடன் தீரும். இது வந்து ஒவ்வொரு லக்னத்துக்குரிய சிம்பிளான பரிகாரங்கள். இது போக கடன் தீர்றதுக்கு பைரவருக்கு நீங்கள் வந்து வில்வத்தால் அர்ச்சனை பண்ணி பார்த்தீங்கன்னா ninety to ninety five percent கடன் பிரச்சனைகள், நியாயமான கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக தீருங்க. அதில் மாற்றமே கிடையாது. ஏன்னா கை மேலே எனக்கு இருபது ஆண்டு காலமாக பலன் கொடுத்த ஒரு பரிகாரம் இது. அடுத்தது வந்து லக்ஷ்மி நரசிம்மரது ருண நிவாரண ஸ்தோத்திரம். கொஞ்சம் தேவதாகாரிய சித்தியத்தம் அப்படின்னு வரும். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் படிக்க, படிக்க படிக்க பழகிடும். இதுவும் கடன் தீர்றதுக்கு ஒரு அருமையான பரிகாரம். பௌர்ணமி அமாவாசைகளில் வந்து முடிஞ்சது ஒருத்தருக்காவது முழு உணவு, சாதம், சாம்பார், அப்புறம் ரசம், கூட்டுக்கறி பொரியல், இது பேர் தான் அன்னதானம். இது மாதிரி சாப்பாடு வாங்கி கொடுக்குறதும் கடன் தீர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்த்திங்கன்னா இது இதெல்லாம் வந்து கடன் தீர்றதுக்கான பொது பரிகாரங்கள். இதையும் செஞ்சு பார்க்கலாம். நல்ல ஒரு அருமையான வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள். ஸோ இது இது எல்லாத்தையும் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக கடன்கள் தீர்ந்து ஒரு மகிழ்ச்சியான வாழ்வு உங்களுக்கு அமையட்டும். வணக்கம்.